மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை தோட்ட பூமி இடங்களை உடனடியாக அரசு தேர்வு செய்து வழங்க கோரி இடங்களை தேர்வு செய்ய எங்கள் கட்சித் தலைவர் மற்றும் சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் சமூக ஆர்வலர்கள் கொண்ட குழு ஒன்றை அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மது போதைப் பொருட்கள் அதிக அளவில் பரவி இளைஞர் சமூக பாதிக்கப்படுவதை தடுக்க தனி சிறப்பு காவல் பிரிவு அமைத்து பள்ளிகளுக்கு வெளியே கண்காணித்து சோதனை மேல் நடவடிக்கை தீவிரப்படுத்த கோரி பாலியல் கொடுமை, பாலியல் வன்கொடுமை, ஆவணப்படுகொலை முற்றிலும் தடுக்கவும் இதில் ஒருபக்கமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக செயல்படும் காவல்துறை அரசியல்வாதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க சிறப்பு புலனாய்வு பிரிவு ஏற்படுத்தவும் தமிழக அரசு வலியுறுத்தி கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பு தேசிய சிறுபான்மை மக்கள் இயக்கம் கட்சி ஆதி கிறிஸ்தவ கூட்டமைப்பு இந்திய கத்தோலிக்க சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய சிறுபான்மை மக்கள் இயக்க கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் செபாஸ்டின் சுசைராஜ் அவர் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் பல்வேறு அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பினர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வணக்கம். இன்று எங்களுடைய தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சியின் சார்பாக எங்களுடைய தோழமை அமைப்புகள் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு, இந்திய கத்தோலிக்க சங்கம், இந்திய புரட்சிகர மார்க்சிஸ்ட் கட்சி, தமிழக பெண்கள் சங்கம் ஆகிய அனைத்தும் இணைந்து எங்களுக்கு சிறுபான்மையிற்குரிய கல்லறை தோட்ட பூமியை வந்து அரசு கொடுக்கணும் அரசு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க, தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் அதை வந்து ஒரு சிறுபான்மையினர் கமிட்டி அமைத்து அந்த இடங்களை தேர்வு செய்வதற்கு எங்களுக்கு வந்து உடனடியாக சமூக ஆர்வலரை வந்து நியமிக்கணும். எங்கள் கட்சி தலைவருடைய தலைமையில் நாங்கள் பரிந்துரை செய்கிற சில முக்கியமான சிறுபான்மை சமூக ஆர்வலரை வந்து இந்த கமிட்டியில் சேர்க்கணும்னு எங்களுடைய demand.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.